الله وأشهد أن محمدا رسول الله.
நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இந்த உலகத்தில் இஸ்லாத்துக்கு எதிராகவும் இஸ்லாமியர்களுக்காகவும் சில விரல் விட்டு எண்ணக்கூடிய முதன்மையான நாடுகள் இருக்கிறது. அப்படியான நாடுகளில் ஒன்றுதான் ஜெர்மனி. பாடசாலைகளில் ஹிஜாப் அணியக்கூடாது, வீதிகளில் தொழக்கூடாது, இஸ்லாமிய கலாச்சாரங்களை பொதுப்படையாக செய்யக்கூடாது என்கின்ற பல தடைகளை விதித்த நாடுகளில் ஜெர்மனியும் ஒன்று. எப்படியாவது இஸ்லாத்தை குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்த அதே நாட்டில் இன்று பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் வாழ்கிறார்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். அதே போல அண்மையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒரே தடவையில் இஸ்லாத்தை தழுவிய விடயம் ஒட்டுமொத்த ஊடகத்தையும் திணற வைத்திருக்கிறது என்றுதான் கூற முடியும். ஒரு மைதானத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று சேர்ந்து புனித இஸ்லாத்தை தழுவிய காட்சிதான் இது. இறைவன் யாருக்கெல்லாம் நலவை நாடிருக்கிறானோ அதனை யாராலும் தடுக்க முடியாது என்பதற்கு இந்த காட்சி ஒரு சிறந்த ஒரு உதாரணமாகும்.